ஓம் சரவண பவாய நமக. வாரியார் வாக்கு. யானிழைத்த வினையினால் இவ்விடர் தானடுத்தது தாயினும் அன்பினே கூனியின் கொடிய ரலரே இவர் போன காரியம் என்னலே புந்திபோய். கம்பராமாயணம். ஆதலால் துன்பத்தை நுகர்கின்றவர்கள் கடவுளையோ மற்றவர்களையோ நோவக்கூடாது. நம் வினையைத்தான் நோவ வேண்டும். நாம் துன்பமின்றி இன்பமாக வாழ வேண்டும் என்றால் மற்றவர்களுக்கு மன வாக்கு காயங்களால் துன்பம் செய்யக்கூடாது. நன்மையே செய்ய வேண்டும். இதுதான் பண்பாடு. துன்பம் வினையினால் விளைகின்றது. விதை இல்லையேல் செடி கொடிகள் இல்லை. வேரின்றி மரம் இல்லை. பால் இல்லையேல் நெய் இல்லை. இதுபோல் வினை இல்லையேல் துன்பம் இல்லை. துன்பங்கட்குக் காரணங்கள் வினைகள்தாம் என்பதனைத் தெளிவாக உணர்தல் வேண்டும். வினை மூன்று வகைப்படும். ஒன்று செய்வினை. இது ஆகாமியம் எனப் பெயர் பெறும். மற்றொன்று நுகர்வினை. இது பிராரப்தம் எனப்பெறும். மூன்றாவது தொல்வினை. இது சஞ்சிதம் எனப் பெயர் பெறும். பாவம் செய்யக்கூடாது. புண்ணியம் நிஷ்காமியமாகச் செய்தல் வேண்டும். இதனால் செய்வினை மேலைக்கு வித்தாக வாராது. நுகர்வினை இந்த உடம்பு நுகர முடிந்துவிடும். தொல்வினை ஞானத்தீயினால் எரிந்துவிடும். அன்றியும் நம்மை அகாரணமாக நிந்திக்கின்றவர்கள் பங்கிட்டுக் கொள்கின்றார்கள். இந்த வகையில் ஆகாமியம், பிராரப்தம், சஞ்சிதம் என்ற மூவித வினைகளும் தொலையும். இதனால் பிறப்பு முடியும். துன்பம் தொடராது. நாம் இறவாமல் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு வழியுண்டு. அது யாது? இறவாமல் இருக்க வேண்டும் என்றால் பிறவாமல் இருக்க வேண்டும். நாம் எங்கு சென்றாலும் நம் நிழல் நம்மைத் தொடர்ந்து வருகின்றது. நம் நிழலை நிறுத்த ஒரு வழியுண்டு. அது என்ன வழி? நாம் இன்னொரு நிழலுக்குச் செல்ல வேண்டும். நிழலுக்குச் சென்றால் இன்னொரு நம் நிழல் நின்றுவிடும். இதுபோல் வினை இல்லையானால் துன்பமே இல்லாதொழியும். இன்பமே எந்நாளும் துன்பம் இல்லை என்கின்றார் அப்பர் அடிகள். தொல்வினை என்ற சஞ்சித வினை இறைவனிடம் பக்தி செய்வதாலும் ஜபம், தவம், பாராயணம் முதலிய வழிபாட்டாலும் தொலையும். திருநெறிய தமிழ் வல்லவர் தொல் வினை தீர்த்தல் எளிதாமே. ஞானசம்பந்தர். கற்பகம் என வினை கடிதேகும். திருப்புகழ். விநாயகனே வல்வினையை வேரறுக்க வல்லான். கபில தேவர். வினையோட விடுங்கதிர் வேல் மறவேல். அனுபூதி. இறை வழிபாட்டால் வெவ்வினை வேரறும். வினையகன்றால் துன்பம் அகலும். மார்கழி மாதம் கடும் பனி கொட்டுகின்றது. காவல் துறைத் தலைவர் ஏ பனியே விலகு என்று உத்தரவிட்டால் பனி விலகுமா? விலகாது. சருகுகளைக் குவித்து தீ மூட்டினால் பனியின் குளிர் தானே விலகிவிடும். அதுபோல் பக்தி செய்வோருக்கு இறையருள் வெளிப்பட்டால் வினை விலகும். அல்லல் என்செயும் அருவினை என்செயும் தொல்லை வல்வினை நொந்ததான் என்செயும் தில்லைமா நகர்ச் சிற்றம் பலவன்னார்க்கு எல்லையில் லாததோர் அடிமைபூண் டேனுக்கே. நன்று நாள்தோறும் நம்வினை போயறும் என்றும் இன்பம் தழைக்க இருக்கலாம் சென்று நீர்திரு வேடகலத் துள்ளுறை துன்று பொற்சடை யானைத் தொழுமினே. அப்பர். வித்தக நீரணிவார் வினை பகைக்கு அத்திறம் ஆவன ஆன் செலுத்துமே. சம்பந்தர். திருச்சிராப்பள்ளி. எண்ணலு தீவினை நரிச்சிறாது நடக்கும் நடக்குமே. அப்பர். நின்ற வினைக் கொடுமை நீங்க இரு பொழுதும் துன்று மலரிட்டுச் சூழும் வலம்செய் தென்றல் மணங்கமழும் தென்திரு வாரூர்புக்கு என்றன் மனங்குளிர என்றுகொல் எய்துவதே. சுந்தரர். காலனையும் வென்றோம் கடுநரகம் கைகழன்றோம் மேலை இருவினையின் வேரறுத்தோம் கோல அரணார் அவிந்தளிய வெந்தீயம் பெய்தான் சரணர விந்தங்கள் சார்ந்து. காரைக்கால் அம்மையார். எனது தீவினை எலா மடிய நீடுதனி வேல்விடு மடங்கல வேலா. திருப்புகழ். இந்த தெய்வத் திருமுறை அமுத வாக்குகளை ஓர்க உணர்க உய்க. ஆதலால் அன்பர்கள் துன்பம் தொலைந்து இன்பம் ஓங்க வேண்டும் என்று கருதுவீர்களானால் வினை புரியாது தினையளவேனும் இறைவனை மறவாது அன்பு நெறிநின்று அருள்மயமாகி சிவசிந்தனையுடன் இருங்கள். அவநெறி அகன்று சிவநெறியில் செல்லுங்கள்.
இதுதான் துன்பம் துடைக்கும் வழி. உலகெலாம் சிவமயம் ஓங்க கந்தவேளை எந்த வேளையும் சிந்திக்கின்றேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. பிறர் குற்றத்தை மன்னித்து விடுவது மனிதத்தன்மை, மறந்து விடுவது தெய்வத்தன்மை. படிப்பாலும் பணத்தாலும் கடவுளை காண முடியாது. பக்தியினால் தான் கடவுளை காண முடியும். தனக்குள்ளே கடவுள் இருக்க தரணி எங்கும் சிலர் கடவுளை தேடுகின்றார்கள். எந்த நேரம் இறைவனுடைய திருநாமம் நினைக்கப்பட்டதோ அது நம்முடைய நேரம். எது தர்மத்தில் செலவழிந்ததோ அது நம்முடையது. நன்றி, வணக்கம்.